சரி, இப்படியே இருந்தா அப்படியே வாங்க ஒரு படத்துக்கு போயிட்டு வருவோம்.
அப்பா என்ன படம்பா?
ஈஸ்வரன்
மாஸ்டர்,
படத்துக்கு கூப்பிட்டது நானு, ஈஸ்வரன் தான் போறோம்.
உங்க கூடலாம் வரேன்னு சொன்னதே பெரிய விஷயம். மாஸ்டர் தான் போறோம்.
ஈஸ்வரன்
ஏய் மாஸ்டர்,
ஈஸ்வரன்
மாஸ்டர், வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு
அப்பா அம்மா என்ன பண்றீங்க?
ஈஸ்வரன்.
மாஸ்டர்,
நான் போய் பூமி படமே பார்த்துட்டு வந்துட்டேன், இன்னும் பேசிட்டு இருக்கீங்க. அப்பா
ஏய், நான் அழிக்க வந்த அசுரன் இல்ல, காக்க வந்த ஈஸ்வரன். ஈஸ்வரன் தான் போறோம்.
வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு மாஸ்டர் தான் போறோம்.
நீங்க ரெண்டு பேரும் டாக்டர் கிட்ட தான் போகணும், நான் போய் ஃபோன் பண்றேன்.
ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு மாஸ்டர்.
ஈஸ்வரன். மாஸ்டரும் பார்க்க முடியல, ஈஸ்வரனும் பார்க்க முடியல, புலிக்குத்தி பாண்டி பார்க்கவே முடியல.
அப்பா இந்தாங்க காஃபி.
என்னடி கேட்டாலேங்க கிடைக்காது, இப்ப தேடி வருது. ம்
கேட்டியாடி கேட்டியாடி கேள்டி,
ம் ம் அப்பா நம்ம மாமா கல்யாணத்துக்கு எப்பப்பா போகிறோம்?
என்னம்மா, கல்யாணத்துக்கு தான் இன்னும் ரொம்ப நாள் இருக்குல்ல.
நல்லா கேளு.
கல்யாணத்துக்கு முன்னா நாள் நைட்டு கிளம்பி கல்யாணத்துக்கு போயிடுவோம். ம்
ஹலோ, அது எப்படி உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு பத்து நாள் முன்னாடி போனோம், எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி போனா போதுமா?
ஆழியா,
ஆழியாலாம் இல்ல, என்கிட்ட பேசு.
இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
அது எப்படி உன் குடும்பத்துக்கு ஒரு நியாயம், என் குடும்பத்துக்கு ஒரு நியாயமா?
அப்படின்னா நியாயம்?
உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு பத்து நாள்.
ஏ அதான் இப்போ தானே சொன்னேன். இங்கே பார், உங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நான் வரமாட்டா போ.
இன்னொரு வாட்டி உன் குடும்பத்துல கல்யாணம் காது குத்துன்னு கூப்பிடு மவனே.
பார்க்குறேன்டி, இந்த ஃபங்க்ஷனை நீ எப்படி போறேன்னு நான் பார்க்குறேன். ஏய் நீயும் பாரு.
இவங்க வெளியிலயும் கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க, படத்துக்கும் கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க. ஆஹா, இது இப்படியே போனால் வேலைக்காகாது. நாம தான் இவங்களை சேர்த்து வைக்கணும். யோசிப்போம்.
காஃபியை குடிச்சா தலைவலி போகும்னு பார்த்தா காஃபியை கொடுத்து தலைவலி கொடுக்குறாங்க பாரு. என்ன குடும்ப ராஜா இது.
அப்பா நம்ம மாமா கல்யாணத்துக்கு போகலையாப்பா?
என்ன? ஏய், உங்க அம்மாவுக்கே அவ்வளோ இருக்கும்போது எனக்கு கொஞ்சமாச்சும் இருக்காதாடி. நான் அவங்க கல்யாணத்துக்கு வர மாட்டேன்.
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லைப்பா. நீங்க வரல, நான் அம்மா கல்யாணத்துக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
உங்க அம்மா
ஆ
சொன்னா ம் கரெக்டு தான்.
ஆ
என் தங்கச்சி கல்யாணத்துக்கு ஒரு பத்து நாள் போயிட்டு வந்தோம். அவங்க அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு அஞ்சு நாளாச்சு போனோம்ல.
கரெக்டுப்பா, இப்பதான் கரெக்டாக பேசுறீங்க. போலாம்ப்பா.
போகலாம். ம் ம் ம்.